N H twenty four அப்படின்னு ஒரு செக்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமா, அது நிறைய பேர் வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் வீடியோவில் டாப் ரைட் கார்னர்ல பார்த்துருந்தீங்கன்னா ஹேஷ்டேக்னு போட்டு மஞ்ச போர்டு போட்டு என்ஹெச் டூ ஃபோர் அப்படின்னு எழுதியிருப்போம். அதே போல திரு ganapathi rajkumar அவர்கள் வீடியோலையும் பார்க்கலாம். கோயம்புத்தூர்ல எடுக்கப்பட்ட மக்கள் கருத்துலையும் அதை பார்க்கலாம். ஆராசா அவர்கள் கொடுத்த பேட்டிலையும் அதை பார்க்கலாம். என்எஸ் டுவெண்ட்டி ஃபோர்ன்ற பேர்ல பேரலையில புது பிளேலிஸ்ட் ஒன்று போட்டிருக்கிறோம்.
அது என்னன்றத இன் ஃபியூச்சர் உடனடியாக உங்களுக்கு ஒரு அப்டேட் வரும்.
ஆனா இப்போதைக்கு இந்த என்எஸ் டுவெண்ட்டி ஃபோரை மைண்ட்ல ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க.
அது தனி சேனல் நினைச்சிடாதீங்க, தனி சேனல் கிடையாது.
சேனல்
அது நம்ம சேனல்ல இருக்கக்கூடிய ஒரு பிளேலிஸ்ட். அது ஒட்டுமொத்தமா
அதனுடைய நோக்கம், திட்டம் எல்லாம் விரைவில் அறிவிக்கப்படும்.
அறிவிக்கப்படும். அது ரொம்ப முக்கியமா நீங்க எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் அது அமையும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
நீங்க அந்த என்எஸ் டுவெண்ட்டி ஃபோர் என்னவா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட்ஸ்லயோ அல்லது peralai tv டிஜிட்டல் அப்படின்ற முகவரிக்கோ மின்னஞ்சலில் அனுப்பலாம். அதை சரியாக இருக்கும் பட்சத்தில் அல்லது வந்து நெருக்கமாக யாரெல்லாம் உத்தேசிக்கிறார்களோ அதை வந்து அது குறித்த அறிவிப்பு வெளியிடும் பொழுது நம்ம டிஸ்பிளேல காட்டலாம்.
காட்டலாம், அவங்களுக்கு ஒரு சின்ன பரிசும் கொடுக்கலாம் அவங்களுடைய வாசகங்களை கேட்டு புத்தகம், அவ்வளவுதான்.
ஒரு புத்தக பரிசு
நம்ம என்ன கொடுக்க போறோம்? நம்ம என்ன பிஜேபியில இருக்கோம்?
பக்கத்து ரூம்ல ஆளிப்பதிப்பகம் இருக்கு, அங்க இருந்து ஒரு புக் எடுத்து பார்சல் போட்டுருவோம்.
நாங்க என்ன பிஜேபியில இருக்கோம்? உங்களை பூரா முதல் தலைமுறை ஓட்டாளர்களா வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டு உங்களுக்கு பூரா இன்று மாலை ஆறு மணிக்கு கமலாலயம் பெறவும் அன்பு பரிசு காத்திருக்கிறது அப்படின்னு கூப்பிடுறது எங்கள்ட்ட ஒண்ணும் கிடையாது.
சாம்சங் போன் கொடுக்கறதுக்கு.
அதை நாங்க புக்கு கொடுப்போம், நல்ல புக்கா கொடுப்போம்.
ஆனா அப்படித்தான் annamalai கூப்பிட்டாரு.
ஆமா ஆமா, அது கடைசி அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்ட்டாங்க.
ஜூன் ஜூன் நாலாம் தேதி இல்ல அது வேற, ஜூன் நாலாம் தேதி அன்பு பரிசு காத்திருக்கிறதுன்னு அறிவிச்சுட்டு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கினாரு. நம்மளும் அதை நம்பி கோயம்புத்தூர் களத்துக்கு போயிட்டு வந்தோம். ஆனா வெயில் பொல பொலன்னு பொழக்குது.
அதே என்ஹெச் டுவெண்ட்டி ஃபோர்ல கோயம்புத்தூர்ல நாம பண்ண பயணங்களை நீங்க பார்த்திருப்பீங்க.
ஆமா
கோயம்புத்தூர் நிலவரம் அது குறித்தான பல்வேறு விஷயங்கள் குறித்து தான் நாம பேச போறோம் இன்னைக்கு. கோயம்புத்தூர் சார்பாக திமுகவில் இருந்து ராஜ்குமார் அவர்கள் போட்டியிடுகிறார்.
ஆமா, கணபதி எம் ராஜ்குமார் போட்டியிடுறாரு.
ganapathi rajkumar போடுகிறார்.
டாக்டர் கணபதி எம் ராஜ்குமார் பிஹெச்டி ஆய்வு முனைவர்.
அவர் டாக்டர்னா பிஹெச்டி பண்ண டாக்டர், ஆய்வு முனைவர், ஆடிட்டராகவும் இருக்கிறாரு.
ஆமா, எல்எல்பி வழக்கறிஞர்.
அதனால அவர் ரொம்ப அந்த எல்எல்பி வழக்கறிஞர், ஆடிட்டர் தான், பிசினஸா அவர் ஆடிட் பண்ணிட்டு
ஒரு ஆடிட் ஃபர்ம்ஸ்ல நிறைய இதுல கன்சல்டன்டா அவர் இருக்கிறாரு.
இருக்கிறாரு. ஒரு அவரும் ஒரு படித்தவர்.
நல்ல ப்ரொஃபைல் உள்ள ஆள் தான். தொடர்ந்து அதாவது ஒரு நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர். அதாவது வார்டு கவுன்சிலரா தொடங்கி மேயராகி அதுக்கப்புறம் அவைத்தலைவராகி அதிமுகவுல வந்து முக்கியமான பொறுப்புகள் எல்லாம் இருந்து அதற்கு பிறகு திமுகவுக்கு வந்திருக்கிறார். அதுல பல லாபிஸ் இருக்கிறது, அதை அடுத்து பேசலாம்.
ரைட்.
இன்னொரு வேட்பாளர் வந்து singai ramachandran
அதிமுக வேட்பாளர் singai ramachandran. அவங்களுடைய அப்பா வந்து பேர் என்ன? சிங்கை கோவிந்தராஜன்.
கோவிந்தராஜன்
சிங்கை கோவிந்தராஜன் அவரும் அதிமுகல மிக முக்கியமான புள்ளியாக இதற்கு முன்னால் எம்எல்ஏவாக இருந்தவர்.
இருந்தவர், அரசியல் வாரிசு.
அவருடைய வாரிசாக இவரும் களமிறக்கப்பட்டிருக்கிறார். இவர் வந்து முப்பத்தெட்டு வயசு இளைஞர் தான். கிட்டத்தட்ட Annamalai அவர்களுடைய வயதை ஒட்டிய வயது தான் இவருக்கும்.
கிட்டத்தட்ட ப்ரொஃபைலும் அப்படித்தான்.
அப்படிதான் இவரும் அதே பிஎஸ்ஜி கல்லூரியில் படிச்சிருக்காரு.
ஆமா, ஐஐஎம்ல பண்ணியிருக்காரு.
அப்புறம் எம்பிஏ வந்து மாஸ்டர்ஸ் பண்ணியிருக்கிறாரு. உண்மையிலேயே சந்தேகத்திற்கிடம் இல்லாமல் படித்தவர் அப்படிங்கிறத நம்ம ரெண்டு வேட்பாளர்களுக்கும் நம்ம சொல்லிட முடியும்.
ஆமா ஆமா. அப்ப நம்ம யூடியூப்ல பாக்குற, பேஸ்புக்ல அட்வர்டைஸ்மெண்ட்ல பாக்குற முக்கியமான பல யூடியூப் சேனல்களுக்கு பின்னால் இருந்து இயங்கி கொண்டிருக்கும், லாப நோக்கில் இயங்கி கொண்டிருக்கும் முதலீட்டாளர் இவர்தான் அப்படின்றது இருக்கு.
ஏன்னா இவர்களுடைய நடவடிக்கை இவர்தான். ஆனா அந்த
நாங்க சொல்ல மாட்டோம். ஆனா டெய்லி நீ ஆடு போட்டு என்னை கடுப்பேத்துற வேண்டாம்.
ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி டீமும் அவர் வச்சிருக்கிறாரு. அது ரிலேட்டடான ஒர்க்குகளையும் அவர் பண்றதால அவரு சோசியல் மீடியால Annamalai இத்தனை நாட்களாக பெயர் எடுத்து கொண்டிருந்ததை இவர் வந்து வெறும் குறிப்பிட்ட ஒரு வாரம் ரெண்டு வாரத்திலேயே அவர் வந்து ஸ்கோர் பண்ணக்கூடிய அளவிற்கு, அதனாலதான் அவரால் உயர முடிஞ்சிச்சு.
ஆமா ஆமா.
அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல் எப்படி ஆரம்பிக்கணும், அதுக்கு எப்படி மார்க்கெட்டிங் பண்ணணும்னு
நீங்க அவர் லிங்க்டின் பேஜுக்கு போனீங்கன்னா தெரியும் எந்தெந்த யூடியூப்ல அவர் கீழே இருக்குன்றது.
அப்படி ஒரு நெட்வொர்க் இருக்கக்கூடியவர் அவரு வந்து அதனால அவருடைய பர்சனல் பிராண்டாவும் வேட்பாளராக அவர் ஆனதுக்கு பிறகு பல்வேறு விஷயங்களை அவர் முன்னெடுத்திருக்கிறாரு.
சிக்கல் என்னன்னா, யாரோ நல்ல அட்வைஸ் கொடுத்திருக்காங்க, சார் நீங்க Annamalai அடிச்சீங்கன்னா பிரபலம் ஆயிரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோசியல் மீடியா அட்வைஸ் கொடுத்திருக்கிறாங்க.
அது சோசியல் மீடியால
அதை நம்பி இவர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி ஒரு லைட்டை போட்டு நல்லா ரோடு மைக் ஒண்ணு வாங்கி மாட்டிக்கிட்டு இப்படி டேபிள் இப்படி டேபிள்ல உட்காந்துட்டாப்ல.
இல்ல அட்வைஸ் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. இல்ல அவர் அட்வைஸ் கொடுக்க தேவையில்லை, அவரே பை ப்ரொஃபஷனலாவே அவருக்கு அது புரிதல் இருக்கத்தான் செய்யுது.
ஓன் அட்வைஸ் அப்படி ஒன்ன போட்டுட்டு இவர் வந்து இப்படி உட்காந்துட்டு டெய்லி ஒரு ஷார்ட்ஸ், இன்னைக்கெல்லாம் நாலு அஞ்சு ஷார்ட்ஸ், Annamalai க்கு எதிரா, பிஜேபிக்கு எதிரா, மக்களுக்கு ஆதரவா பேசுறேன்ற வகையில டெய்லி வீடியோவா பறக்குது.
ம் சென்டிமெண்டாவே ஒரு சில விஷயங்கள் நல்ல ஸ்கோர் ஆயிடுச்சு.
ஊருக்குள்ள ஆளை காணோம்.
அப்பா வந்து அவங்க அப்பா Annamalai வந்து இவருடைய அப்பாவை வந்து கடுமையா விமர்சனம் பண்ணியிருந்தாரு. அப்பாவோட அது என்ன கோட்டால உள்ள வந்தவன் கிடையாது அப்படின்னு சொன்னப்ப உள்ள வந்தவர் அப்படி இப்படின்னு இவரை சொன்ன உடனே இவர் எமோஷனலா உங்களுக்காச்சும் உங்க அப்பா தகரடப்பாவை தூக்கிட்டு வந்தாரு, எனக்கு அப்படி தூக்கிட்டு வர்றது கூட எனக்கு அப்பா கிடையாது, எங்க அம்மா தான் என்னோட ஹீரோ அப்படின்னு சொன்னதன் மூலமா அவருக்கு ஒரு பெரிய மைலேஜை ஒரு சோசியல் மீடியால எமோஷனல் மைலேஜை அவர் கொஞ்சம் கேரி ஓவர் பண்ணாரு.
உம் எம்எல்ஏ கோட்டால உள்ள வந்தவங்க கிடையாது.
அதுல எல்லாம் நம்ம மறுக்க முடியாது. அது ரெண்டாவது.
பட் ஆனா சிங்கி ராமச்சந்திரனை பொறுத்த வரைக்கும் நம்ம இந்த யூடியூப் இதெல்லாம் சொன்னது கூட ட்ராலா ஒரு சிலர் நினைக்கலாம், ஒரு நல்ல பிராண்ட் பில்டரா அவரு பார்க்க முடியுது.
ஆமா,
அந்த பிராண்ட் பில்டிங் சோசியல் மீடியால இருக்கு, பட் ஆனா ஃபீல்டுல காணோம்.
அது உள்ள போலாம், ரெண்டாவதா உள்ள போலாம்.
அதை அடுத்து போலாம்.
அடுத்த பார்ட்டு. மூணாவதா நிற்கக்கூடிய நபர் ஐபிஎஸ் படித்தவரா அப்படிங்கிற சந்தேகத்துல பலரும் இருக்கக்கூடியவர்.
டிஆர்எஸ் கொடுத்த ஐபிஎஸ்
பலரும் சந்தேகம், படித்த வேட்பாளர் அப்படின்னு உடனே எல்லாரும் படித்த வேட்பாளர் படித்த வேட்பாளர் அப்படின்றாங்க. உண்மையிலேயே அதுதான் எல்லாருக்குமே சந்தேகமா இருக்கு, அவர் உண்மையிலேயே ஐபிஎஸ் படிச்சாரா? ஏன்னா அவர் ஒன் பிளஸ் ஒன்னா ரெண்டுன்னு தெரியல அப்படின்ற அளவுக்கு தான் அவருடைய புரிதல் இருக்கு. அப்படிங்கிறதுனால ஆ ஒன்னா யாரை பார்த்தாலும் வந்து கழிச்சு அந்த கழுத்தை கடிக்கிறதுக்கு வடிவேலு காமெடி
சத்ரபதி சிவாஜி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சென்னை வந்தாரு.
அந்த அளவுக்கு தான் அவருக்கு இருக்கக்கூடிய புரிதல் இருக்கிறதால சந்தேகத்திற்குரிய ஒரு படிப்பு பின்புலத்தை வைத்திருக்கக்கூடிய நபராகத்தான் Annamalai இருக்கிறார். அவர் வந்து மூன்றாவது கேண்டிடேட்டாக bjp சார்பாக போட்டியிடுகிறார்.
அவருக்கு என்ன அறிமுகம் கொடுக்கறதுக்கு என்ன இருக்கு? எல்லார பத்தியும் ரொம்ப கேவலமா பேசக்கூடிய ஒரு நபர், அவ்வளவுதான். அவர் பெரிய பெரிய புரிதல் உள்ள நபர் பேசக்கூடியவர், சொந்த கட்சிக்காரங்க
ஆமா, பத்திரிகையாளர்களை ஆபாசமாக பேசக்கூடியவர், மக்களை நோக்கி அருவருக்கத்தக்க கருத்துக்களை பேசக்கூடியவர், தமிழ்நாட்டு ஆமா ஆமா சொந்த ஆள கமலாலயத்துக்குள்ளேயே கேமரா வைக்கக்கூடியவர், அடுத்தவங்களுடைய அந்தரங்க வீடியோக்களை ரெக்கார்ட் செய்வதற்கு ஒருவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து அந்த ரெக்கார்டிங்கை எல்லாம் பார்த்து அதற்கு பிறகு அதை வெளியிட சொன்னவர், அதை வெளியிட சொன்னதும் நான் தான் என்றும் ஒப்புக்கொண்டவர், கடைசியில் வெளியில் வந்து இல்லைங்கன்னா அது வேறங்கன்னா என்று மழுப்பியவர், யாரை கட்சியிலிருந்து நீக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதோ மீண்டும் அவருக்கு தேர்தல் பொறுப்பாளர் பதவி போட்டு உள்ளுக்குள் கொண்டு வந்தவர்,
சொந்த கட்சிக்குள்ளேயே கேமரா வைக்கக்கூடியவர். கடைசியா அப்படிப்பட்ட புகழ் இப்படி பலதரப்பட்ட அவர் வந்து
அவமான சின்னங்களை தன் பெயருக்கு பின்னால் சுமந்து கொண்டிருக்கும் we are S பெற்ற ஐபிஎஸ் அதிகாரி
அப்படிப்பட்டவர் அப்படிப்பட்டவர் தான் மூன்றாவதாக களமிறக்கப்பட்டிருக்கிறார்.
ஆப்புள்ளி மலை.
இப்படி ஒரு சூழல்ல ஏன் கோயம்புத்தூர் தொகுதி முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னும் போது, Annamalaiங்கிறவர் வந்து இவ்வளவு மோசமான பேக்ரவுண்ட் இருந்தாலும் கூட பிஜேபியின் மாநில தலைவர் அப்படின்னு ஒரு பொறுப்பு கொடுக்கப்பட்டு அதை பொறுப்பே இல்லாம டீல் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் தான் அப்படிங்கிறதால இந்த தொகுதி ரொம்ப முக்கியத்துவம் பெறுகிறது.
அந்த பொறுப்பை கரெக்டா யூஸ் பண்ணா ஒரு மத்திய இணையமைச்சர் பதவி, ஒரு கவர்னர் பதவி, இப்படி ஆயிரம் பதவிகள் கிடைக்கும்.
இல்ல அவருடைய டார்கெட்டே வேற,
வேற
அதனால அதை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதால ஊடகங்களில் பிரபலமா அப்படிங்கிறதாலையும் அந்த தொகுதி ஒரு முக்கியமான பார்வையை பெறுகிறது.
உம்
அதுல இன்னொரு முக்கியமான லைன் என்ன அப்படின்னா, திமுக அந்த தொகுதியை இதற்கு முன்னாடி கடந்த காலங்கள்ல இரண்டு முறை மட்டுமே தான் தங்களுடைய கேண்டிடேட்டை நிப்பாட்டி இருக்குது. ஆஹ் அதற்கு பிறகு கூட்டணி கட்சிகளுக்கு மட்டுமே தான் அந்த தொகுதியை ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பா கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த பகுதியில எப்பவும் கேண்டிடேட்டா அவர்கள் தரப்புல இருந்து திமுக கூட்டணியில நிறுத்தப்படுவார்கள்.
ஆமா,
இந்த முறையும் கம்யூனிஸ்ட் கட்சி தான் அந்த தொகுதியை கேட்டிருந்தாங்க. ஆனா திமுக சாலிடா இல்ல வேண்டாம் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்றத சொன்னாங்க.
தங்களுடைய உளவு தகவலின் அடிப்படையில் அந்த மலரை கருக வைக்க வேண்டும், உதயசூரியன் அங்கு நிற்க வேண்டும் முடிவெடுத்ததா தெரியுது.
முடிவெடுத்ததா சொல்றாங்க. பட் ஆனா அது மட்டுமே செய்தி அல்ல. போன தேர்தல்ல, அதாவது உள்ளாட்சி தேர்தல்ல தொண்ணூத்தி ஆறு வார்டுகளை திமுக கைப்பற்றி இருந்தது.
நூத்துல
நூத்துல தொண்ணூத்தி ஆறு வார்டுகளை கைப்பற்றி இருந்தாங்க. தொண்ணூத்தி ஆறுங்கிறது பெரிய நம்பர். அதுல செந்தில் பாலாஜியினுடைய உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படையா திமுக காரங்க எல்லாமே ஒத்துக்கிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த தொண்ணூத்தி ஆறு தொகுதியை நம்ம கையிலேயே வச்சிருக்கணும் அப்படின்னா உதயசூரியன் சார்பாக அப்படின்னா சின்ன இருக்காது. ஆனா திமுக காரங்க தானே உள்ளாட்சி தேர்தல் பூராத்தை கைப்பற்றினாங்க.
உம்
அப்ப அதை வந்து மொத்த தொகுதியாவும் கைப்பற்றணும் அப்படின்னு ஒரு கணக்கு உங்களுக்கு இருந்தது. இப்ப அந்த ஆறு தொகுதியை பிரிச்சு சட்டமன்றமா போகும்போது அதை வேறு சில கணக்குகளும் இதுல இருக்கு.
ஆமா,
அப்ப தொண்ணூத்தி ஆறு வார்டு நம்மளுக்கு கிடைக்குதுன்னா நாடாளுமன்றத்தையும் நம்ம கைப்பற்ற முடியும், அதை விட்டுறக்கூடாது அப்படின்னு ரொம்ப சாலிடா ஒரு கோடு கிடைச்சிருச்சு, அதுல ரோடு போட்டு ஆகணும்ல அப்படிங்கிற முடிவோடு தான் அதை வந்தாங்க. ஈவன் அங்க Annamalaiயே நிக்கலைன்னா கூட திமுக அந்த இடத்துல போட்டி போட்டிருப்பாங்கன்றதுதான் எனக்கு தெரியும்.
அது செந்தில் பாலாஜி பேரை வந்து மேடையில ஸ்டாலின் சொல்லும் போதே மற்றவங்க எல்லாம் மேடையில் இருக்கும் அனைவருக்கும் வணக்கம் முடிச்சுட்டு, இந்த மேடையில் இல்லாவிட்டாலும் மக்கள் மனங்களில் இருந்து கொண்டிருக்கும் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் வணக்கம்னு சொல்லி தான் தொடங்கினாரு. செந்தில் பாலாஜியினுடைய லாங் டேர்ம் ஸ்கெட்ச் அது. இதை வந்து திமுக கோட்டையாக மாற்ற வேண்டும் அப்படின்னா எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஒர்க் பண்ணணும், எப்படி வார்டு பை வார்டா ஒர்க் பண்ணணும், எப்படி ஹவுஸ் பை ஹவுஸ் வீடு வீடா எப்படி ஒர்க் பண்ணணுன்ற அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸை டிவைஸ் பண்ணி அவர் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்திருக்கிறாரு. அந்த பிளான்ல தான் இப்ப எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு கோயம்புத்தூர்ல.
கரெக்ட் தான். அப்போ அந்த பிளான் தானா அப்படிங்கிறது தெரியாது. அந்த பிளான் இருக்கு, பட் அவர் தான் கொடுக்குறாரா அப்படிங்கிறது தெரியாது. ஏன்னா அவர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாரு.
இல்ல இல்ல இது வந்து டிவைஸ்டு பிளான் தான்.
ஆஹ் ரைட். அப்ப அப்படி ஒண்ணு இருக்கு. அதனால நம்ம அந்த இடத்துல இருக்கணும். உதயசூரியன் இந்த முறை போட்டி போடுவோம், அதை நம்ம க எடுத்துக்குவோம் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பிஜேபியை டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ணல, அதிமுகவை டார்கெட் பண்ணி ஒர்க் பண்றாங்க.
ம்
இது வந்து எஸ்பி வேலுமணி மாதிரியான அதிமுகவின் கோட்டைன்னு பல இடங்கள்ல வர்ணிக்கப்பட்ட ஒரு பகுதி. அந்த இடத்துல உதயசூரியனை மலர வைப்பதற்கு செந்தில் பாலாஜி மாதிரியான ஒரு ஃபோர்ஸ் கையில இருக்கிறப்ப இந்த நேரத்தை பயன்படுத்தி இப்ப உதயசூரியன் அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பார்ட்டியா மாறினாதான் நம்மளுக்கு நல்ல வேல்யூ அப்படிங்கிறத கன்சிடர் பண்ணி தான் உள்ள வர்றாங்க.
ம்
அதன் அடிப்படையில் திமுகவின் சார்பாக உதயசூரியன் போட்டியிடுகிறது. முன்னாடி அவரு எஸ்பி வேலுமணியினுடைய ஆதரவாளராகத்தான் முதலில் அறியப்பட்டவர்.
யாரு?
இப்ப திமுகவின் வேட்பாளராக இருக்கக்கூடிய கணபதி ராஜ்குமார்.
ஆ
ஒரு கட்டத்துல அவர் மேயர் ஆனதற்கு பிறகு இவர் மேல அவருக்கு வந்த அதிருப்தி, எஸ்பி வேலுமணி பினான்சியலா சில சிக்கல்கள், நிர்வாக ரீதியாக சில தலையீடுகள், இப்படி எல்லாம் கொடுக்குறாரு.
ஆ கணபதி ராஜ்குமாருடைய வளர்ச்சி அப்படின்றது எஸ்பி வேலுமணியினான முரண்பாடு அப்படின்றதா மாறுது
மாறுது. மாறின உடனே இவர் சில விஷயங்கள்ல அவரோடு ஒத்துழைக்க மறுக்கிறாரு. அதனால அவருக்கிட்ட ஒரு ஃபைட் வருது.
ம்
செந்தில் பாலாஜி திமுகவுக்கு வந்ததுக்கு பிறகு அதிமுக இருந்து தேர்ந்தெடுத்து சில முத்துக்களை தூக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணப்ப ராஜ்குமார் தான் முதல் கல்லாக அவருக்கு கிடைக்கப்பட்டார். ஏன்னா எஸ்பி வேலுமணிக்கு எதிராக ஒரு நபராக இவர் இருக்கிறதால அவரை தூக்கிட்டு வந்து திமுக நிப்பாட்டுறாரு. அதன் அடிப்படையில் தான் கேண்டிடேட் செலெக்ஷன்லயும் அவருடைய பேர் முன்னிலையில வருகிறது. இப்ப எஸ்பி வேலுமணி அந்த பக்கம் ஒரு ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிறது போலவே இவர் இந்த பக்கம் இவரை முன்னிறுத்தி சில வேலைகள் பார்க்கணும் அப்படின்னு பூத் லெவல்ல வேலைகள் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. திமுகவுக்கு ஆதரவாக வேலை பார்ப்பதுல கூட்டணி கட்சிகளும் இயக்கங்களும் பண்ணக்கூடிய ரோல், திராவிடர் கழகம் உட்பட பல விஷயங்கள் ரொம்ப முக்கியமா பண்றாங்க.
ம் தந்தை பெரியார் திராவிடர் கழகம், நம்ம அதர்ம மனோஜ்
அவங்க பண்ணக்கூடிய ஒர்க் வந்து எக்ஸலண்டா இருக்கு. அவங்களோட பிட் நோட்டீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வேற லெவல்ல இருக்கு. நான் அந்த டிசைன்ஸ் எல்லாம் அவங்களோட டிஸ்பிளேல காட்டினாங்க.
டிஸ்பிளேல காட்டுறோம்.
பிளஸ் ஒரு இடத்துல நான் பிட் நோட்டீஸும் பார்த்தேன். அவங்க துண்டு பிரச்சாரங்கள் கொண்டு போய் ஒரு சில கல்லூரிகள் வாசல்கள்ல, ஆஹ் ஒரு சில நிறுவனங்களினுடைய வாசல்கள்ல எல்லாம் கொண்டு போய் கொடுக்குறாங்க. ஐடி நிறுவனங்கள் தொடங்கி டீ கடை வரைக்கும் அவங்களுடைய பிட் நோட்டீஸ் பிரச்சாரங்களை அவங்க ரொம்ப ஷார்ப்பா எடுத்துட்டு போறாங்க. பட் அங்க விசாரிக்கிற வரைக்கும் வைக்கக்கூடிய விமர்சனம் அப்படிங்கிறது தொண்ணூத்தி ஆறு வார்டு கவுன்சிலர்களை இறக்கி விட்டு அவங்களுடைய பகுதிகளில் போய் ஒர்க் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே அது ஒரு பெரிய மைலேஜ் கொடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னொன்னு, நூறு நூறு குடும்பத்துக்கு ஒரு பாகமுகவர் இருக்கிறாங்க.
ஆமா,
ஒரு பாகமுகவர் அந்த நூறு வீட்டுக்கும் போய் பிட் நோட்டீஸை கொடுத்து பிரச்சாரத்தை தொடர்ந்து பண்ணீங்கனாலே நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ஆயிரம் ரூபாய் மகளிர் உரிமை தொகை கிரவுண்ட்ல மிகப்பெரிய அளவிற்கு ஒரு ரோல் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத உண்மை.
நான் எடுத்த பப்ளிக் பைட்ல ஒருத்தர் நாம் தமிழர், நீங்க அவரோட பைட்டை கூட நீங்க நம்ம நேத்து போட்ட அந்த வீடியோல பார்க்கலாம். நாம் தமிழருக்கு ஆதரவா ஒருத்தர் பேசுறாரு. ஒரு பெட்டி கடைக்கு வெளியே இன்னொருத்தர் பேசியிருப்பார் வெள்ளை சட்டை போட்டு. அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னா, நாம் தமிழர்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஸ்டாலினோட மூணு வருஷம் ஆட்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப மோசம் இல்லை அப்படிம்பாரு. எனக்கு ஒரே ஷாக்கு, நாம் தமிழர்ன்றாரு, ஸ்டாலின் ஆட்சி ரொம்ப மோசம் இல்லைன்றாரு, நாம் தமிழருக்கு ஸ்டாலின் மேல இவ்வளவு சாஃப்ட் கார்னரா, ரொம்ப மோசம் இல்லைன்றாரு.
ரொம்ப மோசம் இல்ல, ஆஹ் ரொம்ப மோசம் இல்ல அப்படின்னு கேட்டுச்சு. ஆஹ் ஆஹ்
ஆஹ் ரொம்ப மோசமா இல்ல அப்படின்றாரு. அப்படின்னு உடனே ஷாக் ஆயிருச்சு, என்னடா அது ரொம்ப மோசம் இல்லைன்றாரு அப்படின்னா ஒரு உண்மையிலே நாம் இல்ல நீங்க நாம் தமிழர் தானே அப்படின்னு. ஆமா நான் நாம் தமிழர் தான், சீமான் தான் வரணும் அப்படின்றாரு.
குறவலையெல்லாம் கட்டிட்டீங்க.
ஸ்டாலின் ரொம்ப மோசமா இல்ல அப்படின்னா அப்ப ஏதோ ஒண்ணு அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்சிருக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா நிறைய இருக்கு அப்படின்றாரு. நிறைய இருக்கா? அப்ப ஒன்னு ரெண்டுல நிறைய இருக்கா? இருக்குத்தானே செய்யும் அப்படின்றாரு. என்னென்ன அப்படின்னு கேட்டா அந்த பெண்களுக்கெல்லாம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க அப்படின்றது வந்து அவ்வளவுதான் சொல்றாரு அவரு. ஆயிரம் ரூபாய் வீட்டுக்கு எவ்வளவு பயனுள்ளதா இருக்குன்றதே அவர் எக்ஸ்பிளைன் பண்றாரு.
அப்படியே திரும்பி அந்த காளியம்மாளுக்கு சொல்லுங்க.
அதுக்கப்புறம் இதெல்லாம் அவங்க அம்மா அவங்க தான் பேசிட்டு இருக்காங்க, ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு பெண்களை இழிவுபடுத்தும் வாக்கியத்தோடு அதை பேசிக் கொண்டிருக்கிறார் காளியம்மாள். ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு பெண்களை இழிவுபடுத்தும் இப்படியான பேச்சுக்கள் எல்லாம் காளியம்மாள் பேசுவதை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
அந்த தம்பிட்ட அந்த தம்பி வீடியோவை பார்த்து காதுல கேட்டு கேளுங்க, புத்தி வரட்டும்.
பார்த்து காதுல போட்டு கேளுங்க. அந்த ஆயிரம் ரூபாய் எவ்வளவு. இன்னொன்னு இன்னும் நிறைய பேர்கிட்ட அங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம என்ன சொல்றோம், ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு கொடுக்கறது சிலிண்டர் வாங்க யூஸ் ஆகுது, அது போக பஸ்ஸுக்கு அவங்க ஆயிரம் ரூபாய் மிச்சம் ஆகுது அப்படின்னு சொல்றோம்ல. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க டெய்லி அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு நூறு நூறு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருப்போம், இப்ப அதை கொடுக்க வேண்டியது இல்ல, ஏன்னா அவங்களுக்கு பஸ் காசு தேவையில்லை, சிலிண்டர் வாங்க காசு வந்துருது, அப்ப எங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மிச்சம் ஆகுதுன்றாங்க இவங்க.
புரியுது.
அந்த அளவுக்கு அந்த திட்டம் வந்து ஒரு நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது.
இப்ப வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் ஸ்டாலின் சார்.
அதிமுக singai ramachandran வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதியில அவருடைய தொகுதி அது ரிலேட்டடான ஏரியால மட்டும்தான் அவர் பிரபலமா இருக்கிறாரே தவிர
ரெண்டாவது, சோசியல் மீடியா போட்ட எஃபர்ட் ஃபீல்டுல இல்ல.
ஃபீல்டுல இல்ல. உண்மையிலே கருத்து கேட்கணும் அப்படின்னு போகும்போது எந்த இடத்துலயுமே அதிமுகவுடைய பிரசன்ஸ் அவங்க எங்கேயுமே பதிவு செய்யல.
கணபதி ராஜ்குமார தெரிஞ்சிருக்கு, Annamalai யே தெரிஞ்சிருக்கு.
ஆஹ்
Annamalai யை தெரிஞ்சது காரணம் அவர் மாநில தலைவர். கணபதி ராஜ்குமார் அவர் லோக்கல் ஏற்கனவே மேயரா இருந்தவர். அது போக வந்து மக்கள் மத்தியில தொடர்ந்து கான்டாக்ட்ல இருக்கிறான்றனால தெரிஞ்சிருக்கு. singai ramachandran என்னதான் உள்ளூர்காரர் இருந்தாலும் அவர் இம்போர்ட்டட் கேண்டிடேட்டா தான் பார்க்கப்படுகிறார். அவரு உள்ளுக்குள்ள வரல, பிரச்சாரத்துக்கு வீடு வீடா வரமாட்டாரு. ஏன்னா வீடியோ ரெக்கார்டிங்க்கு டைம் எவ்வளவு கன்சியூம் பண்ணுன்றது we know that. அப்படி வீடியோ ரெக்கார்டிங்லயே போக்கஸ் பண்ணிட்டு இருக்கிறவரு மக்கள் மத்தியில போய் சேரல.
அதுக்கு சொல்லப்படக்கூடிய காரணம் ரெண்டு மூணு சொல்றாங்க. அதிமுக கிரவுண்ட்ல இல்லாததுக்கு காரணம் வேலுமணி அவர்கள் ஒரு டீல்ல இருக்கிறாரு, ஆஹ் அவங்க வந்து பிஜேபியோடு கூட்டணி வைக்கலாம்னு எடப்பாடி கிட்ட கேட்டதாகவும், பெல் பிரதர்ஸ் கேட்டதாகவும், எடப்பாடி அவர்கள் அதை மறுத்ததாகவும், அவருடைய விருப்பம் இன்றிதான் அவங்க தனியா நிக்கிறது போல ஒரு பிம்பம் இருப்பதாகவும், Annamalai யினுடைய வெற்றிக்கு எஸ்பி வேலுமணி மறைமுகமாக உதவ கொடுக்கிறார், உதவுவதற்கான முயற்சி எடுத்துட்டு இருக்கிறாரு.
உம்
அதனாலதான் சிங்கை கேண்டிடேட்டை வந்து கொண்டு வந்து இங்க நிப்பாட்டி பிரச்சாரம் பண்ண வைக்கிறதுல இருக்கிறாரு.
எடப்பாடி மேலேயே அதிருப்தியில இருக்கிறாராம் எஸ்பி.
அந்த சுணக்கத்தை அவர் பிரசன்ட் பண்றாரு. அதிமுகவில் அவருக்கு ஃபேவரட்டாக வேலை பார்க்கக்கூடிய பலரையுமே கூட கொஞ்சம் சைலண்டா இருங்க விடுங்க அப்படின்னு அவர் ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதாக ஒரு செய்தியை சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தேர்தலை ஒட்டி வரக்கூடிய சில நாட்கள்ல நம்மளால வெளிப்படையாகவே பார்க்க முடியும். ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றேன்னா, பதினஞ்சாம் தேதிக்கு மேல, இப்ப பத்தொன்பதாம் தேதி எலெக்ஷன்னா பதினஞ்சாம் தேதியில இருந்து அந்த ரெண்டு நாள் இருக்குல்ல, பதினேழு பிரச்சாரம் வரைக்கும், பத்தொன்பது போல் வரைக்கும் அவங்க பண்ணக்கூடிய ஃபோர்ஸ் ஒர்க் இருக்குல்ல, அது ரொம்ப அப்பட்டமா வெளியில தெரியும், என்னடா இவ்வளவு மூர்க்கத்தனமா வேலை வாங்குறாங்க அப்படின்னு நம்ம சொல்ற அளவுக்கு இருக்கும்.
ம்
அந்த நாட்கள்ல நீங்க உறுதிப்படுத்திட முடியும் அவருடைய சுணக்கம் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத. ஆனாலும் இது ஒரு செய்தியாக இருப்பதால் அதிமுகவோட பிரசன்ஸ் அங்க இல்ல. சரி ரைட், இதையாண்டா இவ்வளவு நேரம் மூச்சு கட்டி சொல்றேன் அப்படின்னு கேட்டா அதிமுகவோட பிரசன்ஸ் அங்க இல்லைன்னாலே அது பிஜேபிக்கு ஒரு பெரிய மைலேஜை கொடுக்கும்.
கிரவுண்ட கொடுக்குற மாதிரி.
அந்த இடத்துலதான் annamalai ஸ்கோர் பண்ணிடுவாரு அப்படிங்கிற எண்ணமும் அங்க வருகிறது. annamalai குறித்தான பார்வை அப்படிங்கிறத கோயம்புத்தூர் வட்டத்துல அவர் வந்து நல்லவர் அப்படியெல்லாம் இல்லை, அவர் படிச்சவர் அப்படின்னு சொல்றாங்க. படிப்பு அப்படிங்கிறத ஐபிஎஸ் அப்படிங்கிற இடத்தை நோக்கி வைக்கிறார்கள். ஆனா கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த கேண்டிடேட்டா இருக்கக்கூடிய எதிரில் நிற்கக்கூடிய ரெண்டு பேரும் படித்தவர்கள் அப்படிங்கிறத கொண்டு போய் சேர்க்கிறதுல ஒரு பெரிய வீக் நடந்திருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அதோடு சேர்த்து annamalai குறித்து அவர்களுக்கு இருக்கக்கூடியது ஒரு எதிர்பார்ப்பு. எப்பவுமே எப்படி யோசிப்பாங்கன்னா, இது வரைக்கும் அவங்க எல்லாம் வந்துட்டாங்க, இதுக்கு மேல இருக்கிற ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்து பர்சன்ட் ஓட்டு அது ஒண்ணு இருக்கு. அப்புறம் சி பி ராதாகிருஷ்ணன் மாதிரியான பிஜேபிக்கு ஏற்கனவே உழைத்தவர்கள், அவர்களுடைய ஓட்டு வங்கி ஒரு நாலு லட்சம் மூணு லட்சம் கூட்டணியோடு இருந்த போது இருந்தது இருக்கு.
ஆனா அதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலுல சி பி ராதாகிருஷ்ணன் வந்து நிக்கிறப்ப அது வந்து ப்ரோ மோடி எலெக்ஷனா கருதப்பட்டது தேசிய அளவுல.
ம் ம் மதிமுக வைகோ உட்பட எல்லாரும் அதுல இருந்தாங்க.
அது வந்து ப்ரோ மோடி வே உள்ள எலெக்ஷன். அந்த எலெக்ஷன்ல மூணு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரம் ஓட்டு எடுக்கிறாரு சி பி ராதாகிருஷ்ணன்.
ஆனா தமிழ்நாட்டுல ப்ரோ மோடி இல்லையே.
தமிழ்நாட்டுல அந்த வேவ் இல்ல, பட் மேபி அந்த ஏரியால அவங்க ஒர்க் பண்ணி ஒரு அண்டர் கரண்ட் இருந்திருக்கலாம்.
ம்
அந்த சூழ்நிலையில நமக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல.
ம்
ரெண்டாயிரத்தி பத்து ஆனா லோக்கல்ல இருக்கிறவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அப்போ வந்து சி பி ராதாகிருஷ்ணன் மேல அவர் மோடி அப்படின்ற அந்த பிம்பம் வந்து அவரு கொண்டு வந்து சேர்த்தாரு அப்படின்றது இருந்தது.
ம்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எடுத்துக்கிட்டோம்னா அவர் மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் ஓட்டு வாங்குறாரு.
ம்
அது வந்து அதிமுக கூட்டணியோட சேர்ந்து.
ம்
அப்ப பத்தாயிரம் ஓட்டு தான் அதிமுகவுக்கா அப்படின்னா இல்ல.
ம்
அப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு கடுமையான ஆன்டி மோடி வேவ் அங்க இருந்திருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. காரணம் ஜிஎஸ்டி, டிமானிட்டைசேஷன் உள்ளிட்ட தொழிலை முடக்கக்கூடிய நடவடிக்கைகள். அப்படி பார்க்கும் பொழுது இந்த தடவை இந்த மூணு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் இருக்கு இல்லையா, இது வந்து ரெண்டா உடையுது. இப்ப அதிமுகன்னு தனி, இது நாலு லட்சம்னே வச்சுப்போமே, நாலு லட்சம் ஓட்டு ரெண்டா உடையுது, அதிமுகவாவும் பாஜகவாவும்.
ம்
உண்மையிலேயே பாஜக ஈக்குவல் வலுவோட இருக்கிறது அப்படின்னா ரெண்டு லட்சம் ஓட்டு பாஜகவும் ரெண்டு லட்சம் ஓட்டு அதிமுகவுன்னு பிரிச்சாலும் கூட அது திமுகவுக்கு ஒரு கிளியர் புஷ்ஷ கொடுக்குது.
ம்
பட் அந்த புஷ் வந்து அவ்வளவு ஈஸியா கிடைச்சிடாது. ஜிஎஸ்டி கோபம் இன்னும் இருக்கு, டிமானிட்டைசேஷன் கோபம் இன்னும் இருக்கு, தொழில் முடங்கி போச்சு, லேத்து ஓட மாட்டேங்குது, ஸ்பேர் பார்ட்ஸ் கம்பெனி ஓட மாட்டேங்குது, ஆட்டோமொபைல்ஸ் ஓட மாட்டேங்குது இப்படின்ற கடுமையான வருத்தங்கள் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆனா அந்த வருத்தத்தை ஓட்டாக மாற்றக்கூடிய வேலையை செய்ய வேண்டும். அப்படி செய்தால் திமுகவுக்கு வெற்றி நிச்சயம். வெற்றி நிச்சயம் அப்படின்றத தாண்டி நீங்க ரெண்டாவது இடத்துலயும் இன்னொருத்தரை காலி பண்ண வேண்டியது இருக்கு. நீங்க முதல் இடத்துல மட்டும் இருந்து bjp வரட்ட வேண்டியது இல்ல. முதல் இடத்துல அவங்க காம்படிஷன்ல இருக்காங்களா இல்லையான்றது ரெண்டாவது, பட் வரவிடாம தடுக்கிறது. ரெண்டாவது இடத்துக்கும் அவங்கள வரவிடாம தடுக்க வேண்டிய பொறுப்பு, கூடுதலான வாக்குகளை எடுக்க வேண்டியது அப்படின்றது வந்து, ஏன்னா மார்ஜினை வந்து ஹையா இன்க்ரீஸ் பண்ணணும்.
மார்ஜின் ரொம்ப முக்கியமா இருக்கு.
ஸ்ட்ரைக் ரேட் ரொம்ப முக்கியம்.
டிஃபரன்ஸ் ரொம்ப முக்கியம். பாயிண்ட்ஸ் டேபிள்ல அப்பதான் முன்னாடி நிக்க முடியும்.
அது நெரேட்டிவ்க்கு உதவும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி நடத்தணும்.
அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அது உங்களுக்கு தேவை. இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக அதிமுக கூட்டணியோட அத்தனை இடத்துலயும் பாஜக கேண்டிடேட்டை போட்டு நிப்பாட்டுறான்னு வைங்க, அது திமுகவுக்கும் பாஜகவுக்குமான நேரடி போட்டியா மாறும். அது எவ்வளவு தீவிரமான சிக்கலை களத்தில் உருவாக்கும்ன்றத நம்ம வடக்குல இருந்து பக்கத்துல கர்நாடகா வரைக்கும் கண்கூடாக பார்த்திருக்கிறோம்.
கோயம்புத்தூர் நிலவரம் அப்படிங்கிறது வந்து இன்னும் அதிகமான எஃபர்ட்டை இந்தியா கூட்டணி போடணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. பட் ஆனாலும் க்ளோஸ் எட்ஜ் திமுகவுக்கு தான் இருக்கு அப்படிங்கிறத மறுக்கல. அடுத்த எபிசோட்ல நீலகிரி தொகுதி குறித்து விரிவா பேசலாம். நன்றி.